ஒரு பசுமையான காட்டில் ஒரு சிறிய மான் வாழ்ந்தது. அது எப்போதும் மகிழ்ச்சியாகவும் மற்றவர்களுடன் விளையாடிக் கொண்டும் இருந்தது. அந்த மானுக்கு ஒரு அழகான பழக்கம் இருந்தது. அது எதையும் தன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டது. ஒரு நாள் காட்டில் கடும் வெயில். அனைவரும் தாகமாக இருந்தார்கள். மான் தண்ணீர் தேடி பல இடங்களில் ஓடியது. இறுதியில் ஒரு சிறிய குளத்தைக் கண்டது. ஆஹா! தண்ணீர் என்று அது மகிழ்ச்சியுடன் குடிக்க நினைத்தது. ஆனால் அதைச் சுற்றி பார்த்தபோது, அருகில் ஒரு சிறிய பறவை வாய் திறந்து தாகமாக கிடந்தது. மான் உடனே தன் வாயை நிறுத்தி தண்ணீரை பறவைக்கு விட்டது.
ஆயனகளை காண்டு இவ்வாரங்களுக்கு வெங்கடப்படும்.
பறவை சற்றே குடித்ததும் உயிர் திரும்பியது. அதை பார்த்து பக்கத்தில் இருந்த முயலும் மயிலும், நீ உனக்குத் தாகம் இருந்தும் ஏன் தண்ணீரை விட்டாய் என்று கேட்டனர். மான் புன்னகையுடன், நான் என்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கிறேன். என் அன்பு அவர்களின் உயிராக இருக்கட்டும் என்றது. அந்த நேரம் வானில் இருந்து ஒரு மென்மையான மழை பெய்தது. எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் தண்ணீரில் ஆடியது. நீ உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். அன்பு பகிர்ந்தால் மட்டுமே உலகம் அழகாகும்.